வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அர்த்தமுள்ள இந்து மதத்துல கண்ணதாசன் அவர்கள் சொல்லி இருக்கிற மங்கள வழக்குகள் பற்றி தான். பொதுவாகவே எந்த ஒரு நல்ல காரியம் தொடங்குறதுக்கு முன்னாடியும் நல்லதையே பேசணும், அபசகுணமா பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க வீட்டுல உள்ள பெரியவங்க. ஏதாவது ஒரு புதிய பொருள் வாங்க போனாலோ, புதிதாக தொழில் தொடங்குவதா இருந்தாலோ குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு ஆரம்பிக்கணும், குலதெய்வத்துக்கு காசு எடுத்து வச்சுட்டு தொடங்குறது தான் இந்துக்கள் வழக்கமாகவே வச்சிருக்காங்க. ஆனா கால மாற்றம் அப்படின்ற பெயர்ல இப்ப இருக்கிற நிறைய பேரு பல சம்பிரதாயங்களை மாத்துறதும் பழைய பழக்க வழக்கங்களை அவமதிக்கிறதும் பெரும்பாலும் நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு கண்ணதாசன் அழகான ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. mangalam amangalam அப்படிங்கிறது சும்மா மூட நம்பிக்கை அல்ல, அது ஒரு மனம் சார்ந்தது. ஒரு திருமணத்துல தாலி கட்டும் போது ஏன் கெட்டி மேளம் கொட்டுறோம்? ஏதாவது ஒரு மூலையில யாரோ யாரையோ நீ நாசமா போயிருவ, நல்லா இருக்க மாட்ட அப்படின்னு திட்டினா கூட அந்த வார்த்தைகள் மணமக்கள் காதுல விழக்கூடாதுன்றதுக்காக தான் பலமா கெட்டி மேளம் கொட்டுறாங்களாம். அது போலதான் மணமக்கள் வீட்டுக்குள்ள நுழையும் போதும் வலது காலை எடுத்து வச்சு நுழைய சொல்றோம். மணவரைய சுற்றி வரும் போதும் வளமிருந்து இடமாதான் வலம் வர சொல்லுவாங்க. எல்லாமே வலதுபுறமா போவதற்கு காரணம் என்ன? மனிதனின் இரண்டு கைகள் இரண்டு கால்கள்ல இடது கால் கைகளை விட வலது கால் கைகள் தான் பலம் வாய்ந்தவையாம். சக்தியோட வாழ எதிலுமே வலதுபுறமாக வருவது நல்லதுன்னு இந்துக்கள் நம்புறாங்க. அப்படிதான் சாதாரணமாகவே நண்பர்கள் வீட்டுக்கோ நல்ல விசேஷத்துக்கோ போகும்போது போயிட்டு வரேன்னு சொல்றதும், துக்கம் நடந்த இடத்துக்கு போயிட்டு திரும்பும்போது போறேன்னு சொல்றதும் கூட ஒரு வழக்கம்தான். நல்ல காரியத்துக்கு போகும்போது இன்னும் நிறைய நல்ல காரியம் உங்க வீட்டுல நடக்கணும், திரும்ப வருவோம்னு சொல்றதுக்கு போயிட்டு வரேனும், துக்க நிகழ்வுகள் இனி நடக்க கூடாது அப்படின்றத உணர்த்துறதுக்காக துக்க வீட்டுல இருந்து போறேன்னு சொல்லிட்டு கிளம்புறது தான் இந்துக்கள் மரபு. இப்படி நிறைய விஷயங்கள் அர்த்தத்தோட தான் சொல்லப்பட்டிருக்கு. மொத்தத்துல மங்கள மரபுகள்ன்றது வாழ்க்கையில நம்பிக்கையும் உற்சாகமும் உண்டாவதற்கு தானே தவிர இதையெல்லாம் வெறும் மூட நம்பிக்கைன்னு சொல்லிட்டு கடந்துட முடியாது. இன்னும் பல கருத்துக்கள், தெரிந்து கொள்ள வேண்டிய வாழ்வியல் அனுபவங்கள் பல அர்த்தமுள்ள இந்து மதத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை சஜஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.